தேவி.
என்னங்க?
என்ன இன்னமா காலையில இருந்து இன்ன வரைக்கும் என்னதான் வேலை பார்த்துட்டு இருக்க?
நீங்க எந்திரிச்சிட்டீங்களா?
துணி காய போட்டு இருக்கியா?
ஆமாங்க. ஆமா, இன்னைக்கு தண்ணி வந்துச்சுல.
ஆ.
தண்ணி வந்தாலும் வேலை நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் வந்துகிட்டே இருக்குல்ல.
தண்ணி தினம் தானே நம்ம வீட்டுல இருக்கு.
இல்ல, 4 நாளைக்கு ஒரு வாட்டி நல்ல தண்ணி வருதுல்ல.
ஆ.
அதனால நல்ல தண்ணி வந்தாலே எனக்கு வேலை அதிகமாயிருது.
நல்ல தண்ணி வர அன்னைக்கு வேலை அதிகமாயிருது.
ஆ ஆமா, நல்ல தண்ணி வரப்ப வேலை அதிகமாயிருது.
ம். ம்.
இப்போ தான் பூரா துவைச்சோம்.
ம்.
அப்புறம் பூரா தண்ணி பிடிச்சி குளிக்கிறதுக்கு பூரா தண்ணி எடுத்து வச்சிட்டேன். இந்த லியோ அங்கங்கே அந்தந்த வேலையை செஞ்சு வைக்குதா, அதை பூரா கழுவுனேன். இந்த வேலை செய்யவே எனக்கு இன்னைக்கு நேரமே ரொம்ப நேரமாகி போச்சு.
ஏன் இந்த துணியை மணியெல்லாம் இன்னைக்கு தான் துவைக்கணுமா?
ஆமாங்க, 4 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி வருது. நம்ம 4-5 பேர் கழட்டி போட்டுறோம்ல, அந்த துணி மொத்தமாக சேர்ந்து போகுதுல.
ஏன் அன்றாட 5 நாள் அலசி போட வேண்டியதானே?
நல்ல தண்ணி 4 நாள் கழிச்சு தானே வருது. நல்ல தண்ணி தானே துவைக்க முடியுது.
ம். நம்ம போர் போட்டு புண்ணியம் இல்லை.
ம். ஐயோ, போர் தண்ணி உப்பு இப்படி அழுக்கே போக மாட்டுது.
குளிக்கிறதுக்கு செட் ஆகலை, துவைக்கிறதுக்கு கழுவுறது கூட ஆகாதா?
துவைக்கிறது செட் ஆகலை. கழுவுனாலும் அங்கங்கே உப்பா நின்றுக்குது. எப்படி நான் கழுவுறது?
ஆ.
கழுவிட்டு பார்த்தோம்னா அது உப்பு கரையாக பிடிச்சிக்குது.
ம்.
அதனால அந்த தண்ணி எதுக்காச்சும் யூஸ், பாத்ரூமுக்கு தான் யூஸ் ஆகுது.
ஒருவேளை நம்ம இந்த நல்ல தண்ணி வர்ற இதில் பிரச்சனை, ஒரு 10 நாளைக்கு தண்ணி வராதுன்னா அன்னைக்கு யூஸ் ஆகும், கடவுள் மாதிரி.
ம். அன்னைக்கு யூஸ் ஆகும். ஆமாம், அன்னைக்கு தான் யூஸ் ஆகும்.
சரி விட, அதுக்காவது பயன்படுத்தல.
ஆமாம்.
சரி, இப்போ என்ன துணியெல்லாம் காய போட்டியா?
ஆ, போட்டாச்சு. இந்த கிளிப்பை மட்டும் மாற்றணும்.
கிளிப்பு அங்கே உள்ள இருக்கா?
இந்த உள்ள இருக்கு.
ம். ஏ, என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல.
நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க.
ஆ.
சரி, அதுக்குள்ள அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். வேலை அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
என்ன செய்யறது?
சரி, என்ன சாப்பாடு எதுவும் ரெடி பண்ணி வச்சிருக்கியா இல்லையா?
இல்லைங்க, காலையில் எந்திரிச்சோன்னே ஸ்கூல் கிளப்புறதுக்கு தண்ணி வர்றதுக்கு எனக்கு வேலை நிறைய தெரிஞ்சுச்சு.
ம்.
ஒன்றும் இன்னும் பண்ணலை.
ம்.
அதனால சரி இந்த வேலையை.
சரி, எப்பயுமே நான் லேட்டாக தூங்கிட்டேன்னா டீயாவது கொடுப்பீல?
ஆமாம் ஆமாம், பாலை மட்டும் காய வச்சு பிள்ளைகளை கொடுத்துட்டு அதை ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு வந்தேன்.
டீ கொடுத்தியா? ஆ.
நீங்கள் பார்க்கலையா சமையல் கட்டில் போய்?
ஆ, அப்படி கேட்க மாட்டேன்ட்டா டீ குடிச்சிங்களான்னு.
அதைத்தான் நான் அதை கேட்கல.
ஆ.
அப்புறம் சமையல் கட்டு போகலையா நீங்கள்?
சமையல் கட்டுக்கு போகல.
ஆ
எந்திரிச்சு மூஞ்சியை கழுவிட்டு வந்து பார்த்தேன், டேபிளில் டீ இது டம்ளர் கவுத்தி இருந்துச்சு.
ஆ சரி.
அப்புறம் எடுத்து சாப்பிட்டு என்னடா ஆளவே காணா அப்படின்ட்டு பார்த்தேன்.
ம்.
இங்கே வந்து நீ வேலை பார்த்துட்டு இருக்க.
அதாங்க, அது இப்போ அதனால தண்ணி வந்தனால இந்த வேலையை பார்த்துட்டே இருந்தேனா, பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் பாலை ஊற்றி கொடுத்துட்டு குடிச்சிட்டு போனாங்க.
ம். ம்.
சமையல் வேலையும் பார்க்கல இன்னும் நான்.
என்ன காரணம்?
அது இந்த தண்ணினாலதான் பிரச்சனை எனக்கு. 4 நாளைக்கு ஒரு வாட்டி வர்றதான் பிரச்சனை.
அப்போ அவங்க காலையில் சாப்பிடவே இல்லையா?
பாலை மட்டும் தான் குடிச்சிட்டு போனாங்க.
ஆ.
சரி குடிச்சிட்டு போங்க, மத்தியானம் முடிஞ்சா நான் செஞ்சு கொண்டு வரேன், இல்லைன்னா கேண்டீன்ல சாப்பிட்றாங்கன்னா காசை கொடுத்து விட்டேன்.
மத்தியானத்துக்கு? ஆ. அப்படியா?
ஆமாங்க.
சரி, இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை.
ம். நான் பையங்களுக்கே கொடுத்து விடலன்றேன் அப்புறம்.
ம். சரி, ஒன்றும் தப்பு இல்லை, நான் டீ குடிச்சிட்டேன்.
ஆ சரி.
இப்போ ஒன்றும் பெரிய பசியும் இல்லை, டைம் இருக்குது.
ம்.
ஆ சரி, இப்போ துணியெல்லாம் காய போட்டாச்சுல, உன் வேலை கம்ப்ளீட் ஆயிடுச்சா இல்லையா?
ஆமாம், முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு, காய போட்டாச்சு.
ஆ, இப்போ போகலாமா?
ஆமாம், சமையல் கட்டு போய் நீ சமையல் வேலையை பார்க்கலாம். ஆ ஆ சரி.
ம் சரி வா, நானும் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். ஆ, காய போட்டாச்சு, வா. வெயில் அடிக்கிற அடிக்கு கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும் போல இருக்கு.
காஞ்சிரும் காஞ்சிரும்.
சரி, போகலாமா?
ஆ.
வா.
9 மணிக்கு என்ன வெயில் போடுதுன்னு பார்த்தீங்களா?
எவ்வளோ வேலைடி சாமி, ஒரு ஆளா செய்கிற.
ம். எவ்வளோ துணின்னு பாருங்க.
ஏன் காலையில் நீ எழுப்பி விட்டா நானும் கொஞ்சம் ஒரு சின்ன உதவி செய்வேன்ல.
இது வந்து நானா செஞ்சு பழகிட்டேன். தண்ணி வந்தால் எல்லாம் கைவசமாக செஞ்சிடுறேன்.
பார், கண்ணால மறைக்குது வேர்வை.
அதை 9 மணிக்கு இப்படி வெயில் அடிக்குதே இன்னைக்கு பரவாயில்ல.
சரி வா.
எப்படி மழை சாயந்தரம் தட்டி எடுக்கத்தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னைக்கு தான் தண்ணி வந்துருச்சுன்னு சொல்கிற.
ம். ஆமாங்க, விசேஷத்துக்கு போயிட்டேன்.
இந்த 2 நாளைக்கு முதல் எங்கே போயிருந்த? ஆ,
பொதுவாக அந்த ஒரு ஓரமாக வைங்க. பொதுவாக அந்த விசேஷத்துக்கு போகிற அன்னைக்கு, இந்த நல்லது கெட்டதுக்கு போகிற அன்னைக்கு இந்த வச்சிருங்க.
இங்கே ஓகேவா? படிக்கடியில் சொல்லு.
பொதுவாக இந்த வேலை செய்யவே இதாக இருக்குது. இந்த தண்ணி வர அன்னைக்கு, இந்த விசேஷத்துக்கு போகிற அன்னைக்கு எனக்கு பெரிய வேலையாக தெரியுது. எதையுமே சமையல் கட்டில் செய்யவே முடியல.
நீ சொல்கிறது நான் என்ன, எங்கேயாவது விசேஷத்துக்கு போகும்போது நல்லதுக்கு போகும்போது இந்த மாதிரி தண்ணி வரும்போது எதுவும் செய்ய முடியாது, உண்மைதான்.
ம் ஆமாம். சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கவே முடியல என்னால்.
இப்போ நான் வீட்டில் இருக்கும்போது சரி, வெளியில் போயிட்டா பிள்ளைங்க எப்படி சாப்பிடுவாங்க?
ஆமாம், அதுதான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல.
அதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது. நம்ம அந்த இது இருக்குல்ல, சாப்பாட்டுக்கு ஒரு பொடி ஒன்று அரைச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்க, சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, அதை போட்டு எண்ணெய் நல்லெண்ணெயை ஊற்றி பெசரி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம் சொல்லுங்கள். ஆமாம், சரி. ஆ சரி. இட்லி பொடி சொல்கிறீங்களா?
இட்லி பொடி இல்லை, இட்லி பொடி மாதிரியே.
ஆ இட்லி பொடி மாதிரி. ஆ
ஆமாம், கொஞ்சம் மாற்றி அரைக்கிறது. அது சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கும் கூட நல்லாயிருக்கும், தோசை இட்லி எல்லாத்துக்குமே.
சரி. ம்
அதை தயார் பண்ணி வச்சிட்டோம்னா பிள்ளைய சாப்பாடை நம்ம வடித்து வச்சா போதும்.
ம்
அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தோசை ஊற்ற தெரியும்.
ஆ ஓகே.
தோசையை ஊற்றி அந்த பொடியை போட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க, நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு போயிடுவாங்க. சரிங்க.
அதை வேணால் ரெடி பண்ணுவோமா? இப்போ
அதை கூட ரெடி பண்ணி இப்போ ஸ்கூல் கொடுத்துட்ருவோமா?
நான் சொல்கிறதுல இருக்கான்னு பார்க்குறியா?
ஆ சொல்லுங்கள்.
அந்த இது கடலப்பருப்பு,
கடலப்பருப்பு
துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, இதெல்லாம் வேணும்.
இதெல்லாம் தாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குங்க.
கொஞ்சம் தான் இருக்கா?
ஆமாம், கொஞ்சம் தான் இருக்குது.
சரி, அதை இப்போதைக்கு பண்ண முடியாது, இன்னொரு நாளைக்கு கூட பார்த்துக்கலாம்.
சரி,
காய்கறி ஏதாவது இருக்கா?
போய் உள்ளே தான் போய் பார்க்கலாங்க.
சரி பாரு, காய்கறி என்ன இருக்குன்னு பாரு.
பார்க்குறேன். ஆ ஆ பார்க்குறேன்.
ஆ, நான் அந்த தொட்டியை மாற்றி வச்சுட்டு வரேன்.
ஆ ஆ சரி, மாற்றி.
லியோ, ஏய் காய்கறியெல்லாம் எடுத்து வை.
ம் சரிங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை சந்தை வேற. உறுதியாக தக்காளி வெங்காயம் இருக்கும். காய்கறிலாம் இருக்கா என்னன்னு தெரியலையே. அடடா, நம்ம நினச்ச மாதிரியே பூரா காய்கறி பூரா தீர கண்டிஷன் இருக்குது. இன்னைக்கு வியாழக்கிழமை வேற. அட, தக்காளி மட்டும் தான் இருக்குது. என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
எது என்ன காய்கறியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ வாங்க. தக்காளி மட்டும் தாங்க இருக்கு.
தக்காளி மட்டும்தான். என்னடி ஃப்ரிட்ஜு காலி ஃப்ரிட்ஜா இருக்கு?
ஆ
வீடான வீட்டில் எப்படியா எம்டியா ஒரு காய் வீடு இல்லாமல் வச்சிருப்ப?
ஆமாம். இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வியாழக்கிழமை.
இன்னைக்கு தான் நான் மார்க்கெட்டு போவேன்.
அப்போ போன வாரம் வாங்கிட்டு வந்த காய்கறி எங்க?
போன வாரம் போகலைங்க, ஊருக்கு போயிட்டேன்.
அப்போ நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதெல்லாம் 15 நாள் காய்கறியா?
ஆமாங்க.
அப்போ இந்த தக்காளி,
தக்காளி அந்த அண்ணன் 2 நாளைக்கு முதல்ல ஒரு அண்ணன் வித்துட்டு வந்தாங்க, அவங்ககிட்ட வாங்கினேன்.
ஆ
காய்கறி கொண்டு வந்தா வாங்கியிருப்பேன்.
ஆ நல்ல வேலை, இதையும் 15 நாளாக வச்சிருக்கேன் நினைச்சேன்.
தக்காளி மட்டும் பார்க்க ஆப்பிள் பழமா இருந்துச்சு. இல்லை இல்லை, இது இப்போ 2 நாளுக்கு முன்னாடி தான் வாங்கினது.
ஆ அப்படியா?
ஆ வாங்கியிருப்பேன்.
காய்கறி கொண்டு வந்து வாங்கியிருப்ப.
அவ கொண்டு வரல.
இது மட்டும் தான் கொண்டு வந்தாரா?
ம் தக்காளி மட்டும் தான் கொண்டு வந்தாரு.
இப்போ தக்காளி மட்டும் வச்சு என்ன செய்ய?
என்ன செய்யலாம்னு சொல்லுங்க நீங்க தான்.
சரி, சின்ன வெங்காயமா இருக்கா இல்லையா?
ஆ அதெல்லாம் இருக்கு.
ரைட்டு, அதை எடு.
இந்த சின்ன வெங்காயம் இருக்கு, போதுமா?
பூண்டு கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும்.
இந்த பார்க்குறேன் பிரிச்சுக்குள்ள இருக்காண்டு.
ம்,
இந்த பூண்டு இருக்குங்க.
பூண்டு இருக்கா?
ஆ அப்போ இந்த இஞ்சி எதுவும் தேவைப்படுதுங்களா?
ஆ, இஞ்சியா? ஆ, இஞ்சி இந்த பொண்ணு வை.
ஆ தேவைப்படுதா?
ஆ வை.
சரி இருக்கு.
பூண்டு இஞ்சி சூப்பர். இதை வச்சு சமாளிச்சிடலாம்.
சரிங்க.
ம், அப்படியே இதெல்லாம் ஓகே, இதை வச்சு சூப்பராக பண்ணிடலாம்.
ஆ சரி. ஆ ம் சரி, இந்த பார்க்குறேன்.
தாளிக்கிறதுக்கு கடுகு இருக்கான்னு பாரு. கடுகு இருக்கான்னு பாரு.
இந்த பாருங்க, தாளிக்கிற அளவுக்கு தான் இருக்கு கடுகு.
ஓ, பருப்பு.
நீ அந்த பருப்பு அந்த கொஞ்சமா இருக்குன்னு சொன்னேன்ல, அதான்.
சரி சரி சரி.
ஆ கடுகு கொஞ்சம் இருக்கு.
கடுகு உள்ள இருக்கா?
ஆ
சரி, அப்போ கொஞ்சம் வெந்தயம்.
வெந்தயம்.
வெந்தயம் இருக்கா?
ஆ வெந்தயம் தான், வெந்தயம் நிறையா இருக்குங்க.
Super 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 super.
வெந்தயம்லாம் இருக்கு.
இப்போ கடுகு ஓகே, வெந்தயம் இருக்கா?
ஆ சரி, இந்தா வெந்தயம்.
வெந்தயம் ஓகே. கடுகு உளுந்து உளுந்து தனியா இருக்கா?
உளுந்து கடுகுக்குள்ள தாங்க இருக்கு.
கடுகு உளுந்தா இருக்கா? சரி, அப்படியே இருக்கட்டும் விடு.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்குள்ளே இருக்கட்டும்.
கடுகு உளுந்தா இருக்கட்டும், பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை.
சரி.
இதை வச்சு தான் நம்ம சமாளிக்க போகிறோம்.
ஆ சரி.
சரியா?
ஆ சரி.
இப்போ நீ என்ன செய்ய போறேன்னா, எனக்கு வழக்கம் போல் அந்த இந்த பெரிய பூண்டா இருக்கிறதா உரிச்சிரு.
ம் சரிங்க.
சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு இந்தா, நல்லா ஒரு கையை இப்படி பிடிச்சிக்க, இதை உரிச்சிரு.
ஆ சரி சரி, போதுமா?
ரைட்டா?
ஆ ஆ
ஆ போதும். பூண்டு இதில் பெரிய பூண்டா இருக்கிறதெல்லாம் உரிச்சிரு.
சரி.
எப்படி ஒரு ரெண்டு எவ்வளோ வாங்கினா?
2 3 கிலோ வாங்கினேன். ஒரு அரை கிலோ 1 கிலோ அரை கிலோ தீர்த்துட்டேன்.
ம், நான் இதில் 1 கிலோ மட்டும் எடுத்துக்கிறேன், போதும்.
அப்புறம் இதுதான் இருக்குது. ம் சரி, 1 கிலோ போதுமா?
ஏன்னா சட்னி ஆமாம் போதும்.
சரி.
இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னா, ஒரு வாரம் 10 நாளைக்கு தாங்கும்.
ஆ
அப்புறம் நிறையா பண்ணோம்னா அது ரொம்ப நாளாக போயிடும். அப்புறம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பண்ணிக்கலாம் மறுபடியும். ஆ சரி, இப்போ நான் தக்காளியை கட் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரி. ஆ
நீ இதை மட்டும் உரிச்சு மட்டும் உரிச்சு கொடுத்துரு.
சரி, இதை மட்டும் உரிச்சு கொடுக்கவா? சரி.
ரைட்டா?
ஆ வெங்காயம் உரிச்சிட்டேங்க.
தேவே, இங்கே உரிச்சிட்டியா?
ஆ போதுமா?
நானும் தக்காளியெல்லாம் வெட்டி. ஆ போதும் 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 போதும்.
ம்
நானும் தக்காளியெல்லாம் அந்த தண்டை பூரா வெட்டிட்டு கட் பண்ணி வச்சிட்டேன். 4 4 துண்டாக கட் பண்ணி வச்சிட்டேன்.
சரி.
பூண்டு வெங்காயம் ரெடி பண்ணிட்டியில?
ஆமாம், உரிக்க சொன்னீங்க, உரிச்சு வச்சிட்டேன். நல்லா இருக்கேன்.
சாப்பாடும் வச்சு விட்டு போயிட்ட. இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு, நான் பார்த்தேன்.
ஆமாம், சாப்பாடு ஆ கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
உப்பு போட்டியா?
ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யறோம்னா, தக்காளி பூண்டு வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சிட்டோம்.
ம் ம் ம்
அப்படியே டைரெக்டாக சமைக்க ஆரம்பிச்சிருவோம். சரியா?
ம்
அந்த இதை எடு, ஒரு தட்டை எடு, இந்த தக்காளியை கொட்டி வச்சிருவோம். இதை மட்டும் அள்ளி அங்கிட்டு போட்டுரு. இது வந்து 1 கிலோ தக்காளி எடுத்து வச்சிருக்கேன் நான் இப்போ.
ஆ
ம் ரைட், ஆரம்பிச்சிடலாமா?
ம் ஆரம்பிச்சு.
இப்போ எல்லாம் ரெடியாக இருக்க, ஆரம்பிச்சிடலாம்.
ம்
இந்த இதை அங்கிட்டு வச்சிரு. இந்த வடச்சட்டி ரெடி பண்ணிட்டில?
ஆமாம், அதையும் வச்சுட்டு இந்த வெங்காயம்.
அலசி அலசி வச்சுட்டேன். ரைட்.
ம் ஆ சொல்லுங்க.
ஆ தேவே, சொல்கிறத மட்டும் டக்கு டக்குன்னு எடுத்து கூட ஆரம்பிச்சிடலாம்.
ஆ
அந்த இதை எடு, பேன் எடு, ஒரு பேனையும் அந்த கட்டை கரண்டியும் எடு. நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். கரண்டி கரண்டி, அந்த இது கட்டை கரண்டி எடு.
ஆ
இந்த வெந்தயத்தை வந்து 1 கிலோ தக்காளிக்கு நம்ம சொல்கிற கணக்கு 1 ஸ்பூன் வெந்தயம்.
ஆமாம், 1 கிலோ. ம் சரி.
ரைட்டா? இதை வச்சுருங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து கடுகு மட்டும், உளுந்து இல்லாமல் கடுகு மட்டும்.
கடுகு. ம்
ரைட்டா?
சரி.
2 டீஸ்பூன் கடுகு போட்டாச்சா?
ம்
இப்போ என்ன செய்கிறோம், அப்படியே மெல்ல வறுக்கிறோம். சட சட சடன்னு அந்த கடுகுலாம் வெடிக்கணும்.
ஆமாம்.
நம்ம அந்த வெந்தயம் வந்து லைட்டாக ப்ரௌனாக மாறும்.
ஆ மாறிடுச்சு போனக்குள்ள.
ஆமாம், இப்போ அந்த கடுகு வெடிக்கணும், அதான் டைமிங்.
ஆமா.
தேவி இங்கே பாரு, கடுகுலாம் நல்லா வெடிச்சு இது ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஆ. வெடிச்சிருச்சு. ஆமா.
சத்தம் கேட்குதா?
கேக்குது கேக்குது.
இந்த வெடிச்சு வெடிச்சு. ஆ ரைட்.
ஆ.
இங்கே கூட ஒரு தட்டு கொடு.
இந்தாங்க தட்டு.
இது என்ன பண்ணுறோம்னா நல்லா ஆற வச்சு அரைச்சி கொடுத்துருது, அவ்வளோதான்.
ஆ. சரி. ஆற வச்சு அரைச்சிடவா?
ஆமாம், ஆற வச்சிரு.
சரி சரி.
அந்த அந்த இன்னொரு சட்டி எடு, கொஞ்சம் பெருசாக இருக்கும்ல பேன்.
இது பத்தாது.
ஆ, இப்போ சட்டி காஞ்ச உடனே நம்ம ஒவ்வொரு ஐட்டமாக போட்டுருணும்.
ம். சரி.
தேவை அந்த எண்ணெய் எடு. சட்டி காஞ்சிருச்சு.
ஆ சரி ஊற்றுங்க.
சும்மா லைட்டாக இப்போ ஊற்றணும்.
சரி.
இதுக்கு வதக்கிறதுக்கு மட்டும் போதும்.
வதக்குறது. ஆ.
இது போதும்.
அப்புறம் இருக்கு இருக்கு.
இந்த பத்தியா ஒரு 50 கிராம் 50 கிராம்குள்ள தான் வரும் சின்ன வெங்காயம்.
ஆ.
ரைட்டா?
சரி.
அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்குவோம்.
ம்.
பூண்டு அவ்வளோ ஒரு 10, ஆமாம், 10 பல் பெரிய பல் பூண்டு ரெண்டையும் போட்டாச்சா?
பூண்டு 10. ம். சரி. ம்.
இப்போ அப்படியே வதக்குறோம். அப்படியே.
நீங்கள் அதை வறுத்து கொடுத்தீங்களே, அதை அரைச்சிடவா?
ஆமாம், ஆறிச்சான் பாரு.
ஆறிடுச்சு ஆறிடுச்சு.
ஆ சரி சரி, அரைச்சிரு.
ஃபேனில் தானே வச்சேன். அரைச்சிடவா?
இங்கே ஒரு நல்ல பவுடராக அரைக்கக்கூடாது.
ஆ.
ரொம்பவும் பவுடராகவும் ரொம்ப நான் இதாகவும் இல்லாமல் மீடியம் எடுத்து கையில் நச்சுனா குருண மாதிரி இருக்கணும்.
சரி
ஆ, அந்த மாதிரி போதும் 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 போதும்.
சரி. இதை அரைச்சிட்டேன். தட்டில் போட்டு தரவா?
ஆ, கொடு கொடு.
இந்தா போட்டு தரேன்.
சரி தேவி, ஆ போட்டு இந்த ஒரு இந்த பூண்டை பார்த்துக்கிட்டியா?
ஆ.
வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்துச்சுல.
ஆமாம். ஆ.
இப்போ நம்ம வந்து நம்ம அறுத்து வச்சிருக்க தக்காளியை போட்டுருவோம்.
அப்படியே போட்டுருவா?
ஆமாம், தக்காளியை போட்டுருவோம்.
சரி. ம்.
தக்காளியை போட்டு லைட்டாக அப்படி லைட்டாக ஒரு கலந்து விட்டு அந்த மூடி எடு, மூடி வச்சிருவோம்.
ஆ.
மூடி எடு.
இந்த அரைக்கிற பார்க்குறீங்களா?
நல்லா பார்க்குறேன் பார்க்குறேன். இது மொதல் இதை முடிச்சு விட்ருவோம். மூடி எடு.
இந்த.
இப்போ என்ன செய்யறோம், அப்படியே மூடியை போட்டு அதிகமாக தீ அதிகமாகவே இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
ம். சரி
கொஞ்ச நேரம் ஒரு ஒரு 2-3 நிமிஷம்.
சரி. நான் அப்போ அந்த சோறை வடிச்சிடவா?
அந்த பொடியை கொடு, பொடியை கொடு. சோறு வெந்துருச்சா?
ஆமாம். இந்த பொடி போதுமா?
இந்த பத்தியா? கரெக்டு.
கரெக்டாக வச்சிருக்கேனா?
இப்படி எடுத்து, ஆமாம், இப்படி பண்ணால் கையில் நர நரன்னு தட்டு பண்ணணும்.
ம். சரி. ஆ.
ரொம்பவும் தூள் தூளாக அரைச்சிடக்கூடாது. இதுதான் கரெக்டாக இருக்கும்.
சரி.
வாசனையை பார்த்தியா?
ம். நான் அன்னைக்கு அரைச்சல புளிச்சதுக்கு அந்த பதத்தில் அரைச்சிட்டேன்.
அந்த ம் சரி, அதான் கரெக்டு.
ம்.
ஓகே, இது அப்படியே இருக்கு. நம்ம சாப்பாடு வந்துருச்சான்னு பாரு.
ஆமாம், சாப்பாடு வந்துச்சு, நான் பார்க்குறேன்.
பாரு, இங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வா. சரி, இப்போ இது அப்படியே இருக்கட்டும்.
ம். சோறு.
இதை சாப்பாடை வடிச்சு விட்டில.
ஆ, சோறு வடிச்சு விட்டாச்சு.
இப்போ நம்ம இதை வச்சு என்னென்ன போட்டிருக்கோம் அதில்?
வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி.
தக்காளி, அவ்வளோதான்.
ம். ஆ, எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். ரைட்டு.
ஆ.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷம் இருக்கும் மூடி வச்சு.
ஆமாம்.
பார்த்தியா தண்ணியை பார்த்தியா எவ்வளோ உருவாகி வந்திருக்குன்னு?
ஆ. ஆ.
இப்போ என்ன செய்கிறோம்னா அப்படியே ஒரு பரட்டு பரட்டு அப்படியே குழையுதா?
ஆ. ம். ஆமாம்.
எப்படி குழையுது பாருங்க,
நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சே.
நல்லா மைய மாதிரி வந்துடும்.
ஆ.
இப்போ என்ன செய்யணும்னா இதை லைட்டாக ஆற வச்சு, ஃபேனில் போய் ஆற வச்சு ஒரு ஓட்டு.
சரி. ஆ.
எப்படின்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது.
ஆ. அரைக்கணுமா?
ஒரே ஒரு சுற்று அப்படியே கந்த கந்தல வெட்டணும்.
ம். சரி.
ஒரு சுற்று சுற்றி அப்படியே எடுத்துகிட்டு வந்தால் ஆமாம், ஆ போதும்.
அப்போ ஆற வச்சு அரைக்கணும். ம்.
இப்போ என்ன செய்யறேன், இது இப்படி இறக்கிறேன் பார்த்தியா?
போதுமா? சரி. ஆ.
இறக்கிறேன், அடுப்பை அமர்த்திடுறேன்.
ஆ.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆன் பண்ணிக்கலாம்.
சரி.
செத்தனா?
ம்.
ரைட்டு.
அரைச்சிடலாம்.
ஆ, அமர்த்திட்டேன்.
ம்.
ஆ, ஆற வச்சு அரைச்சிடுவோம்.
ம்.
என்ன தேவி அரைச்சிட்டியா?
அது ஆறிடுச்சு, நான் அரைச்சி வச்சிட்டேன்.
அதை மட்டும் இந்த நம்ம வருத்தம்ல அந்த வதக்கின அந்த பாத்திரத்துக்கு ஒரு அலசு லைட்டை.
ஆமாம். இந்த கழுவி தரேன்.
போதும் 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 போதும்.
சரி, இப்போ தான் ஃபினிஷிங் டச்சு.
இந்தாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்?
இப்போ இந்த 1 கிலோ தக்காளிக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்னு கேளு.
எவ்வளோ ஊற்ற போகிறீங்க?
சாதாரணமாக நீ கொஞ்சம் ஊற்றுறவர் இந்த தாளிக்கிறதுக்கு அப்படிலாம் கிடையாது.
ஆமாம். ஆ ஆ ஆ
குறைஞ்சபட்சம் 200லேருந்து 300 ml எண்ணெய் ஊற்றணும். ஓடிச்சிட்டு வந்துட்டியா?
ம்.
சரி, இந்த சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிடுறேன்.
சரி. ஆ.
ஒரு 200 ml ஊற்றுவோம்.
இது 200 ml? ஆ ஆ.
200 ml இருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
சரி. ஆ.
சரி, எண்ணெய் நல்லா காயிட்டேன். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு ஆரம்பிச்சிருவோம்.
காயிட்டு.
தேவே, இப்போ என்ன எண்ணெய் ஊற்றிருக்கோம்?
ஆ.
நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கோம்?
நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
200 மில்லி ஊற்றிருக்கோம்.
200 ml. ஆ ஆ
right, 200 milli ஊற்றிருக்கோம். அந்த இதை எடு, கரண்டியை எடுத்து வச்சுக்க. கடுகு உளுந்து கொடு. கடுகு உளுந்து, கடுகு உளுந்து தனித்தனியாக இருந்தாலும் போடலாம், ஒன்றா இருந்தாலும் போடலாம்.
ஆ. சரி.
நல்லா ஒரு டீஸ்பூன், அப்படியே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு.
ம். போடலாம். ஆ. சரி.
ரைட்டா?
ம்.
போட்டாச்சு. இப்போ அது பொரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன செய்கிறோம்?
ஆ.
எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால பொரியிறது கூட தெரியாது.
ஆ, தெரியல. அங்கே பாருங்க.
ஆமாம், டக்கு டக்குன்னு வெடிக்கிற சத்தம் கொஞ்சமாக இருந்தால் கேட்காது.
ஆ. கேட்க மாட்டேங்குது. நிறையா இருக்குல்ல என்ன?
ஆமாம், ஸோ ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அந்த வரமிளகாயா கூட இதை ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுக்கலாம்.
சரி. ஆ.
அது பொரிஞ்சோடனே அப்படியே போட்டு ஆரம்பிச்சு விட்டுடலாம்.
சரி. ம்.
வரமிளகா வந்து ஒரு ஒரு 5-6 இந்த வரமிளகாயை போட்டுடலாம்.
ஆ.
ரைட்டா? அந்த பூண்டு எடு, பூண்டு.
ஆ.
இந்த பூண்டையும் போட்டுருவோம். இப்போ கருவேப்பிலை
போட்டாச்சு. இதான் வந்தாச்சு.
கொடு.
ம்.
இன்னொரு எனக்கு எடு டக்குன்னு.
போமா?
போதும் போதும் போதும்
இந்த இன்னும்
போதும் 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 போதும். ஒரு 3-4 எனக்கு போட்டாச்சா?
ரெண்டு. அப்பா தெரிக்குது பயங்கரமா.
போட்டாச்சுல.
ஆ.
இப்போ நம்ம என்ன செய்கிறோம்?
அப்புறம் ஆ.
அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறோம். அடுப்பில் சிம்மில் வச்சு ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். அப்படியே வணங்கிருச்சு.
ம்.
இந்த பொடியை போட போகிறேன்.
பொடியை போடலாமா?
இப்போ நீ அந்த அரைச்சதை எடு, அரைச்சதை எடு, அரைச்சதை எடு.
இந்த அரைச்சிடுறேன்.
எடு ரெடியாக. இதை போட்டோன்னே அதை போடணும்.
ஆ.
அரைச்சதை எடுத்துட்டியா? கொடு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இப்போ இந்த பொடியை போடுறேன்.
போடுங்க.
பொடியை போட்டு சும்மா ஒரு கிளறு அப்படி கிளறி விட்ட உடனே அரைச்சதை கொடு.
ஆ. ஆ பார்த்து. ஆ.
அதை அப்படியே ஊற்றிடுவோம்.
மெதுவா மெதுவா தெரிக்குது. அடா அடா அடா. வேறு வேறு.
லைட்டாக ஒரு அலசலச்சு கொடுங்க, ஒரு அலசலச்சு கொடு.
இந்த அரைச்சிட்டாரு.
கலரை பார்த்தியா?
ஆ, தக்காளி கலர் இல்லையா?
தக்காளி பழம் அப்படி இப்போ
அதான் வாங்கினேன். கலர் ஆப்பிள் பழம் மாதிரி இருந்துச்சு.
தரமான. ஊற்றி விடு, ஊற்றி விடு, ஊற்றி விட்டுரு, சும்மா ஊற்றி விட்டுரு.
ஊற்றிவிடவா? ம். அரைச்சிட்டேன்.
தண்ணி வந்து அளவாக, ரொம்ப அலசி ஊற்றிடக்கூடாது இப்போ.
ஆ. ஊற்றிடக்கூடாது.
ஆமாம், ஏன்னா இது வத்தணும் நல்லா.
ஆ. சரி.
அந்த நம்ம போட்டதெல்லாம் வத்தணும்.
ம்.
இப்போ நம்ம செய்யறதுக்கு பேர் தக்காளி ஊறுகாய்.
ஆ. ஆ. அப்படியா?
ஆனால் அந்த எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் மாதிரி கொஞ்சமாக வச்சு இது கொஞ்சம் நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆமாம். நிறையா
ஊறுகாய் மாதிரி சாப்பாட்டுக்கு சைடில் வச்சும் சாப்பிடலாம்.
ஆ.
ஆனால் தக்காளி ஊறுகாய் இதெல்லாம் வந்து இது மாங்காய் ஊறுகாய்லாம் ஒரு ஸ்பூன், ஒரு கொஞ்சம் வைக்கிறோம்ல, இது ஒரு ஸ்பூன் அதை வைக்கணும்.
சரி.
சைடிஷாக சாப்பிடணும்னா, ஊறுகாய் மாதிரி சாப்பிடணும்னா.
ம்.
இல்லை எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதை அப்படியே தொட்டு சாப்பிடலாம்.
அப்போ நான் இது இல்லைன்னா அந்த ஸ்கூல்ல சாப்பாடு மட்டும் வச்சு விட்டு இதை போட்டு கொடுத்துக்கலான்றீங்க.
குழம்பு எதுவுமே இல்லைன்னா சுட சுட சாப்பாடில் போட்டு ஒரு பெசர் ஒரு 2 ஸ்பூன் போட்டு பெசரி கொடுத்தோன்னு வைங்க, அமிர்தம் மாதிரி இருக்கும்.
ஆ.
ம், சரியா?
சரி. ஆ.
சரி, அப்படியே நல்லா கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டும்.
அப்புறம் பொடியெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ. ம்.
இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுல, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
ரைட்டாக இப்போ நம்ம போட்டு தக்காளியை ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு.
ஆ. ஆமாம், நல்லா கொதிக்குது.
இப்போ வந்து உப்பு போட்டுருவோம்.
ம்.
இன்னொன்று கேளு, முக்கியமான விஷயம்.
என்ன?
சாதாரணமாக இதுக்கு வந்து நீ எவ்வளோ உப்பு போடுவ? இந்த இவ்வளோ போடுவோன்னு ஒரு கணிப்பு இருக்கும்ல, ஒரு கணிப்பு இருக்கும்ல, அதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக போடணும்.
எவ்வளோ போடுவோம்? ஆமாம். ம்.
இப்போ இதுக்கு இதுக்கு இவ்வளோ போட்டால் போதும்னு தோணுதா?
ஆ. ஆமாம்.
இப்போ இதே மாதிரி ஒரு 3 மடங்கு போடணும்.
ஆ.
1 2
ஆ. 3.
3. இன்னும் கூட கொஞ்சம் போடலாம்.
சரி.
உப்பு போடுறதை பற்றி தப்பே கிடையாது.
ஆ.
ம், அதாவது உப்பு மிளகா பொடியும் அதே மாதிரி தான்.
ம். ஆ.
இப்போ உப்பு எவ்வளோ போட்டோம்? ஒரு இதுக்கு போடுறதுக்கு 3 மடங்கு போட்டோமா?
3. ஆமாம், போட்டோம்.
மிளகா பொடியை இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் போடுறோம்னா 3 ஸ்பூன் போடணும்.
ஆ.
அதான் கால்குலேஷன். சரி, இது கொதிக்க நல்லா கொதிச்சு வத்துற கண்டிஷனில் தான் நம்ம மிளகா பொடியெல்லாம் போட போகிறோம்.
சரி. ம். சரி.
சரி,
மூடி வச்சிருமா?
ம், இல்லை மூடி வைக்க வேண்டியதில்லை, அப்படியே கிண்டிக்கிட்டே அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும்.
ஆ. சரி சரி.
இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும் பாரேன்.
பிரிஞ்சு வருது. ஆ.
அப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ம்,
என்ன? ம்.
தேவே என்ன உட்காந்துட்டியா?
நான் வந்துட்டு இல்லை இல்லை, ஃபோன் வந்துச்சு, பேசிட்டு வந்தேன்.
டயர்டாகி போச்சா?
ஃபோன் வந்துச்சு, பேசிட்டு வந்தேன்.
ம், அதாவது இந்த மாதிரி வேலைகளை கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்தாங்கண்ணா.
ஆ. பசிக்குதே.
ஆமாம்.
ஆ.
ம், இங்கே பாரு, பார்த்தியா? ஆ ஆ, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ஆமாம், என்ன தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஆ, நான் என்னையே தெரியாமல் இருந்துச்சேன்னு நினச்சேன்.
அதாவது இப்படியே பொறுமையாக கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா ஃபுல்லாக வச்சாலும் கொதிச்சு வெளியே வரும்.
ஆ. ஆமாம்.
கத்த கத்த கத்தன்னு வருது.
ம்.
மீடியமாக வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோம்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வந்துருச்சா?
சரி. ம். தனியாக வந்துருச்சு. ஆ.
இப்போ இதுதான் கிட்டத்தட்ட ஊறுகாய் கண்டிஷன் தெரியுதா?
ஊறுகாய். ஆ, தெரியுது தெரியுது.
ஊறுகாய் கண்டிஷன். இப்போ நம்ம என்ன செய்யணும், அடுப்பை இன்னும் கூட சிம்மில் வச்சுட்டு அந்த இது மிளகா பொடி எடு, பெருங்காய பொடி எடு கையோட.
ம். ஆ. ஆ.
இப்போ பாரு, மிளகா பொடி, தனி மிளகா பொடி இப்படி இப்படி ஒன்று.
ஆ. ம். ஆ.
இதுக்கு எவ்வளோ? ஒன்று போடுறதே அதிகம் தானே.
அதையும் தான்.
ஆனால் குறைஞ்சது ஒரு 3 ஸ்பூனாக போடணும் ஒரு கிலோவுக்கு.
ஆமாம். ஆ.
ஒரு 3 ஸ்பூனாக போடணும்.
3 ஸ்பூன் வரும்.
இன்னும் லைட்டாக நம்மளது சின்ன ஸ்பூனாக இருக்கனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
சரி.
ஒரு 3 ஸ்பூன் போட்டோம்.
ம்.
இப்போ என்ன செய்யணும், பெருங்காய பொடி, அந்த
இருக்கு இருக்கு இருக்கு.
பெருங்காய பொடி தீர்ற கண்டிஷன் ஆயிடுச்சு.
ஆமாம். பத்தாதா?
போதும் போதும் போதும், சும்மா இவ்வளோ தான்.
ம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, அவ்வளோதான்.
சரி. போதும். ம்.
இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அப்படியே இறக்கணும்னா தரமான என்னது இது?
ஆ. சரி.
தக்காளி ஊறுகாய்.
தக்காளி ஊறுகாய்.
ஆமாம், தக்காளி ஊறுகாய் தயாராயிரும்.
ஆ.
ம், எண்ணெய் இப்போ ஒருவேளை சின்ன டப்பாவாக இருக்குது, 2 டப்பாவில் ஊற்றுனோன்னா ஒரு இதில் வெறும் கிரேவியாகவும் இன்னொன்று எண்ணெயாகவும் இருந்துடக்கூடாது.
ம். கிரேவி. ஆ. சரி.
ரெண்டுலேயுமே சமமாக அந்த கிரேவி மாதிரி கீழே இருக்கணும், மேலே எண்ணெய் இருக்கணும்.
ஆ.
அந்த எண்ணெய் மேலே மூழ்கி இருந்தால் தான் கெடாமல் இருக்கும்.
கெடாமல் இருக்கும்.
இது எத்தனை நாளைக்கு இருக்கும் தெரியுமா?
எத்தனை நாளைக்கு இருக்கும்?
குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் தாராளமாக வச்சாப்பலாம்.
ஆ. ஆ.
அது வரைக்கும் நம்ம வீட்டில் வைக்க விட மாட்டாங்க. ஒரு 4-5 நாளே காலி பண்ணிடுவாங்க.
ஆமாம், காலியாயிரும்.
10 நாள் வைக்கலாம். சரியா?
ஆ.
ஆ தேவி, இப்போ பாரு, நம்ம மசாலா பொடி போட்டோன்னே கொஞ்சம் அந்த மிளகா பொடி இதெல்லாம் போட்டோன்னே கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுல.
ஆ, சொல்லுங்க. ஆமாம்.
மறுபடியும் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சா?
வந்துருச்சு. கரெக்டாக எல்லாம் வந்துருச்சு.
இப்போ நம்ம அதாவது மிளகா பொடி போட்டு இப்போ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகும்.
ஆமாம்.
அப்படியே சிம்மில் வச்சு கிண்ட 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 தண்ணி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சா?
ஆ. ஆமாம், பிரிஞ்சு வந்துருச்சு.
ஆமாம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம தக்காளி ஊறுகாய் தயாராகிடுச்சு.
தயாராகிடுச்சு.
இதை அப்படியே நம்ம வச்ச சாப்பாட்டில் சுட சுட போட்டு சாப்பிடலாம்.
ஆமாம்.
இப்போ இறக்கிடுவோம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது, சாப்பிட்லாம்.
இப்போ இறக்கிடுவோமா?
இறக்கிடலாம்.
சரி. இப்போ நம்ம வச்ச சாப்பாட்டை சுட சுட தட்டில் போட்டு
ம். ஆமாம்.
அந்த தக்காளி ஊறுகாயை இதே போல் கொஞ்சமாக குழம்பு மாதிரி ஊற்றக்கூடாது, அளவாக ஊற்றி பெசரி சாப்பிடுவோமா?
ஆ. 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 கண்டிப்பாக.
டேஸ்ட் பார்த்துருவோம்.
ஆ. எப்படி என்னை விட்டு சாப்பிட்ருவீங்களா?
போதும் போதும் போதும். அதாவது சும்மா கம்ம கம்ம கம்மன்னு இருக்கு. இங்கே கையை காட்டு,
அப்பா.
சாப்பிட்டு பாரு.
ம். சூப்பர்.
ம்,
ஐயோ, சுடுசோத்துக்கு சூப்பராக இருக்கு.
வேற லெவலாக இருக்கு.
வா.
பா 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கடி.
அதை ஒரு தட்டில் நான் தனியாக போட்டு சாப்பிட போகிறேன்.
அதாவது உண்மையை சொல்லு, இங்கிட்டு தள்ளி வா, நல்லா தெரியும் மாதிரி. உண்மையை சொல்லு, இதே மாதிரி எல்லா வீட்லேயும் செஞ்சு வச்சுட்டா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிடுவாங்களா இல்லையா?
சூப்பராக போட்டுக்கலாம்.
ம்
இதை என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தான்னு வச்சுக்க, எனக்கு டப்பாவில் போட்டு கொடுத்துட்றீன்னு சொல்ல போகிறாங்க.
ம்
நான் எப்படி பார்க்குறேன்.
வேற லெவல். இந்த சாப்பிடு.
ம். ஆமாம், எனக்கு பசிக்குது. ம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
அதாவது தக்காளி ஊறுகாய், தக்காளி கம்மியாக விற்கிற சீசனில் இந்த மாதிரி நிறையா பண்ணி வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு அவங்க வரல நம்ம கண்டுக்கிறாம சாப்பாடு மட்டும் இருந்தால் கூட போதும்.
ம். சூப்பர்.
அல்லது தோசைக்கு மாவு எதுவும் இருந்தால் கூட போதும்.
ஆ. ம்.
தோசையை ஊற்றி இதை சைடில் வச்சு சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. செஞ்சு பாருங்கள், வேற லெவல் உண்மையில். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
செம்ம டேஸ்ட்.
பாய்.
பாய்.